அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவில் எத்தனையோ புண்ணிய தலங்களும் முத்தி தலங்களும் இருக்குதுங்க. ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய கோவில்கள், அதிசய கோவில்கள், பிரம்மாண்ட கோவில்கள் என எத்தனையோ கோவில்கள் இருக்குதுங்க. வாழ்நாளில் நம்ம ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய அபூர்வமான கோவில்கள் எத்தனையோ இருக்குதுங்க. அப்படி அனைவருமே அவசியமாக தரிசிக்க வேண்டிய டாப் பத்து கோவில்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அந்த கோவில் எங்கு அமைந்திருக்கிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடரிடமிருந்து ஆலோசனை வேணும்னாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. புனித தலங்களில் ஒன்றான அமர்நாத் குகை கோவிலில் தோன்றக்கூடிய பனிலிங்கத்தை பார்ப்பதற்காக ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்க. காஷ்மீரில் அனந்த்நாக் மாவட்டத்தில் சிந்து சமவெளி பகுதியில் மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. வருஷந்தோறும் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் அறுபது நாட்கள் மட்டுமே இந்த கோவிலுக்கு செல்ல பக்தர்கள் அனுமதிக்கப்படுறாங்க. காஷ்மீரில் திரிகுடா மலைச்சரிவில் அமைந்திருக்கக்கூடியது வைஷ்ணவ தேவி கோவிலாகுங்க. இது பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் இந்த கோவிலும் ஒன்றாக சொல்லலாங்க. இந்தியாவில் அதிகமான பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய கோவிலாகவும் இந்த கோவில் இருக்குதுங்க. நவராத்திரி காலங்களில் ஒரு கோடி வரையிலான பக்தர்கள் வந்து இங்கு தரிசனம் செஞ்சுட்டு போகிறாங்க. இந்த கோவிலை இந்தியாவின் பணக்கார கோவில்களில் ஒன்றாகவும் சொல்லலாங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய கோவில் உண்டவல்லி குகை கோவிலாகுங்க. இது பார்த்திங்கன்னா ஆந்திராவில் குண்டூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உண்டவல்லி குகை கோவில் ஒரே கல்லால் செதுக்கப்பட்டதாகுங்க. பாறைகளை குடைந்து செதுக்கப்பட்ட கோவிலாகுங்க. தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த கோவிலாகவும் இந்த கோவில் சொல்லலாங்க. நான்கு மற்றும் ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய அனந்த பத்மநாபர் மற்றும் நரசிம்மர் கோவில் மகிமை தத்ரூபமாக அமைக்கப்பட்டிருப்பது தனிச்சிறப்பாகவும் சொல்லலாங்க. மும்பையில் இருக்கக்கூடிய எலிஃபண்டா குகை கோவில் பார்த்திங்கன்னா யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த குகை கோவில் சிவன் கோவிலாகுங்க. இங்கு மிக பிரம்மாண்டமான அதே சமயம் வித்தியாசமான மூன்று தலை கொண்ட சதாசிவமூர்த்தி, நடராஜர், யோகேஸ்வரர் ஆகிய சிலைகள் காண்போரை பிரமிக்க வக்க வகையிலும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவிலுக்கு வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று வழிபட்டுட்டு வருவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க.
கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பதாமி குகை கோவில் பகல்கோட் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இது இந்தியாவின் பாறைகளில் உருவாக்கப்பட்ட சிற்பங்களுக்கு மிகவும் புகழ் பெற்றதாகவும் இந்த கோவிலாக சொல்லலாங்க. இந்த ஆலயத்தோட பழங்கால பெயர் வாதாபி நகரம் என்பதாகுங்க.
இங்கு பல்வேறு குகை கோவில்கள் அமைஞ்சிருப்பது தனிச்சிறப்பாகவும் சொல்லலாங்க. ஒரு குகையில் சிவன் கோவிலும், மற்றொரு குகையில் விஷ்ணு கோவிலும், மற்றொரு குகையில் புத்தம் மற்றும் ஜெயின மத சிற்பங்களும் காணப்படுதுங்க. உத்தரகாண்ட் மாநிலம் ருத்ர பிரயாக் மாவட்டத்தில் அலக்நந்தா ஆற்றங்கரையை ஒட்டி அமைஞ்சிருக்கக்கூடியது கோடீஸ்வர மகாதேவ் ஆலயமாகுங்க. கேதார்நாத் கோவிலுக்கு செல்லக்கூடிய வழியில அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவில் தியானம் செய்வதற்கு ஏற்ற இடமாகவும் சொல்லலாங்க. பஸ்மாசூரனை வதம் செய்வதற்கு முன்னாடி சிவபெருமான் இந்த குகை கோவிலில் தாங்க வந்து தியானம் செய்ததாக புராணங்கள்ல சொல்லப்படுதுங்க. உத்தரகாண்ட் மாநிலம் கங்கோலிஹட்டில் இருந்து பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடியது பாதாள புவனேஸ்வரர் ஆலயமாகுங்க. இங்கு சிவனின் சிலையும் முப்பத்தி மூணு தேவதைகளும் இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. குகைக்குள் இருக்கக்கூடிய நுழைவாயில இருந்து நூற்றி அறுபது மீட்டர் நீளத்திலையும் தொண்ணூறு அடி ஆழத்திலையும் இந்த குகை கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. குறுகலான சுரங்கத்துக்குள்ள இந்த கோவில் அமைஞ்சிருப்பது தனி சிறப்பாகவும் சொல்லலாங்க. தமிழகத்தில் மாமல்லபுரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடியது இந்த பாறைகளாலான குகை கோவிலாகுங்க. ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த குகை கோவில் பார்த்திங்கன்னா இந்துக்களின் பாறை சின்னங்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் அமைந்திருக்கக்கூடிய கோவில்களில் இதுவும் ஒன்றாங்க. இந்த குகை கோவில் விஷ்ணுவின் வராக அவதாரத்தை விளக்கக்கூடிய பல சிற்பங்களும் மகாலட்சுமியின் ஏராளமான சிற்பங்களும் காணப்படுதுங்க. இந்த குகை கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய தலமாகவும் அறிவிக்கப்பட்டிருக்குதுங்க. வராக குகை கோவில் பார்த்திங்கன்னா மாமல்லபுரத்தில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. மத்திய பிரதேசத்தில் விதிசா அருகே இருபது பாறைகளை ஒன்றாக இணைத்து இந்த குகை கோவிலானது கட்டப்பட்டிருக்குதுங்க. இந்த குகை கோவில் இந்தியாவின் மிக பழமையான சிற்பங்கள் பல இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த உதயகிரி குகை கோவில் பார்த்திங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு சொல்லலாங்க. இந்த குகை கோவிலில் விஷ்ணு, சிவன் இருவருடைய உருவங்களும் காணப்படுங்க. இது தனிச்சிறப்பாகவும் சொல்லலாங்க. இந்த சிற்பங்கள் குப்தர் காலத்தில் அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. இந்தியாவில் மிக முக்கியமான தொல்லியல் ஆய்வு தலங்களில் ஒன்றாகவும் இந்த கோவில் விளங்குதுங்க. இந்த கோவிலை வாழ்நாளில் ஒரு முறையாவது போய் நம்ம தரிசனம் செய்ய வேணுங்க. அதே போல் மகாராஷ்டிராவில் எல்லோரா குகை கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. கைலாசா கோவில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. பாறைகளின் மையத்தில் இந்த கோவிலானது கட்டப்பட்டிருக்குதுங்க. உண்மையில் இந்த கோவில் மனிதர்களால் கட்டப்பட்டது தானே என ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய அளவிற்கு இந்த கோவில் அவ்வளவு தனிச்சிறப்பாகவும் காணப்படுதுங்க. அதே போல் இந்த கோவிலில் இந்து, புத்தம், ஜெயினம் என பல்வேறு மதங்களைச் சேர்ந்த முப்பத்தி நாலு கோவில்கள் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த குகை கோவிலாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவிலில் பல்லவ சாளுக்கிய ஸ்டைலில் அமைந்த சிற்பங்களும் நிறையவே இருக்குதுங்க.
தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வங்காள விரிகுடாவின் சோழமண்டல கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய குன்று நகரத்தில் அமைந்திருக்கக்கூடியது மகாபலிபுர குகை கோவிலாகுங்க.
ஏழாம் நூற்றாண்டில் மகாபலிபுரத்தில் பல்லவர் காலத்தில் மாமல்லர் பாணியில் பரவி இருக்கக்கூடிய சிறு குன்றுகளிலிருந்து செதுக்கப்பட்டு சிற்பங்களாக அலங்கரிக்கப்பட்ட கோவிலாகுங்க. இந்த குகை கோவில் பார்த்தீங்கன்னா அதிரஞ்சந்தை குகை கோவிலிருந்து முற்றிலுமே வேறுபட்டு இருக்குதுங்க. அந்த கோவில்கள் மகேந்திரவர்மன் காலத்தில் எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டவையாகுங்க. குகைகளில் கிடைக்கக்கூடிய சிதைவுகளிலிருந்து கட்டப்பட்ட காலத்தில் அவை பூசப்பட்டு வண்ணம் அடிக்கப்பட்டிருந்ததாகவும் சொல்லலாங்க. அதாவது பெயிண்ட் அடிக்கப்பட்டிருந்ததாகவும் சொல்லலாங்க. இந்த ஆலயத்தில் வடிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிற்பங்களிலும் புடைப்பு செது கோவில்களும் பரவலாக அறியப்பட்ட மகிஷாசுர மர்தினி மண்டபத்தில் உள்ள மகிடாசுர மர்தினி அரசனுடன் போரிடும் காட்சியை காட்டக்கூடிய புடைப்பு சிற்பங்கள் மிகவும் நேர்த்தியாக செதுக்கப்பட்டிருக்குதுங்க. பல்லவர் கால குகைகளில் பலவும் முழுமையடைந்ததாகவும் சொல்லலாங்க. இந்த குகை கோவில்கள் பார்த்திங்கன்னா கட்டும்போதே முதல் கட்டமாக பாறை முகப்பு வலுவழுப்பாக்கப்பட்டிருக்குதுங்க. அதற்கு பிறகுதாங்க வேண்டுங்கிற அளவுக்கு தூண்கள் வெட்டப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. அதற்கு பின்னாடி தாங்க புடைப்பு சித்திரங்கள் சுவர்களில் செதுக்கப்பட்டிருக்குதுங்க. அனைத்து குகை கோவில்களுமே எளிய திட்டம் பின்பற்றப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. அழகான கட்டிடக்கலை வெளிப்படுத்தப்பட்டிருக்குதுங்க. இந்த குகை கோவிலில் இருக்கக்கூடிய கருவறையில் எந்த ஒரு தெய்வமும் இல்லைங்க. சில குகை கோவில்களுக்கு யுனெஸ்கோ அங்கீகாரம் கிடைத்திருந்தாலும் கூட கோனேரி மண்டபம், யாழி மண்டபம், கொடிக்கால் மண்டபம் போன்றவற்றிற்கு யுனெஸ்கோ அங்கீகாரம் இன்னும் தரலங்க. மகாபலிபுரத்தில் பல பாறைகளில் செதுக்கப்பட்ட மரபு சின்னங்கள் இன்றளவும் காணப்படுதுங்க. குகை கோவில் என்பது இயற்கையான குகைகளையோ இல்லைன்னா பாறைகளையோ குடைந்து உருவாக்கப்பட்ட கோவிலாகுங்க. தமிழ்நாட்டில் பல்லவர் காலத்தில் பல குகை கோவில்கள் கட்டப்பட்டிருக்குதுங்க. அவை பெரும்பாலும் மாமல்லபுரம் மற்றும் அதன் சுற்றுப்பாற்று ப புறங்களில் அமைந்திருக்கக்கூடியது குகை கோவில்கள் ஆகுங்க. மாமல்லபுரத்தில் பல குகை கோவில்கள் இருக்குதுங்க. அவை கிருஷ்ணர் குகை, வராக குகை, மகிஷா மர்த்தினி குகை மண்டபம், திருமூர்த்தி குகை போன்றவை ஆகுங்க. அதே போல் திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமலாபுரத்தில் ஒரு குகை கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. அங்கு பல சிற்பங்கள் மற்றும் கல்வெட்டுக்கள் காணப்படுதுங்க. மதுரைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் சமணர்கள் பயன்படுத்திய குகை கோவில் ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. அவை சமண தீர்த்தங்களுடன் அர்ப்பணிக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. குகை கோவில்கள் பண்டைய காலங்களில் கட்டிடக்கலைக்கு மற்றும் சிற்பக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்குதுங்க. மாமல்லபுரத்தில் ஒன்பது குகை கோவில்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த குகை கோவில்கள் புராண காலத்தில் நடந்த உண்மை சம்பவங்களை பற்றிய சிறப்பம்சங்கள் நிறைந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குகை கோவில்களை ஓய்வெடுப்பதற்காக வசதிகளும் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. குறிப்பாக கிருஷ்ணர் கோவிலில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிற்பங்கள் அனைத்துமே உயிரோட்டத்துடன் காணப்படுதுங்க. மாமல்லபுரம் மும்மூர்த்தி குடைவர கோவில் என்பது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் கிழக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பண்டைய துறைமுக நகரமான மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய பல குடைவரை கோவில்களில் இதுவும் ஒன்றாகுங்க. இது பரசுமேஸ்வர வர்மனின் காலத்தைச் சேர்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. தமிழ்நாட்டில் பல பழமையான கோவில்கள் இருக்குதுங்க. அவற்றில் மிகவும் பழமையான கோவிலாக கருதப்படுவது தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் கோவில் ஆகுங்க. இது சோழர் காலத்தில் கட்டப்பட்ட மற்றும் கட்டடக்கலைக்கு ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டாக இன்றளவும் இருந்துட்டு வருதுங்க.
மாமல்லபுரம் வரலாற்று சிறப்புமிக்க இடமாகவும் கட்டடக்கலை மற்றும் சிற்பக்கலைக்கு பெயர் போனதாகுங்க. இது பல்லவ மன்னர்களின் கட்டடக்கலைக்கு சான்றாகவும் இருக்குதுங்க. இங்கே இருக்கக்கூடிய கடற்கரை கோவில், ரதங்கள், குகை கோவில்கள் மற்றும் புடைப்புச் சிற்பங்கள் போன்றவை உலக புகழ் பெற்றவையாகுங்க. இது ஒரு முக்கியமான துறைமுக நகரமாகவும் இருந்து வருதுங்க.
மாமல்லபுரத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய கடற்கரை கோவில் முதல் முதலில் கட்டப்பட்ட கட்டுமான கோவில்களில் ஒன்றாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் மகாபலிபுரம் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.